திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் இந்த புத்தாண்டுல நான்கு கிரக பயிற்சிகளாக போகுது குரு சனி ராகு கேது நாலு பேருமே பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த வருட கிரகங்கள் எல்லாமே இந்த வருஷம் மாறுறாங்க ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கறத பார்க்கலாம் குரு பகவான பொறுத்த வரைக்கும் பெருசு பாதிப்பை கொடுக்க மாட்டார் மறைந்திருந்தாலும் ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த ராகு வளர்ச்சி கொடுத்தாலும் ஒரு கெடுதலையும் கொடுத்து ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடும் கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் தடை தாமதத்தை கொடுத்தாலும் கூட உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சைலண்டா என்னென்ன சைலண்டா செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே கேதுங்க எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்தி செய்யக்கூடியது எல்லாமே ராகு வெளிப்படைய சத்தமா செய்யறது எல்லாமே ராகு கேது சைலண்டா சம்பவம் பண்ணக்கூடியது கேதுதான் அடுத்தது சனி பகவான் இந்த சனி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இப்ப ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிறது பெரிய கிரகம் அப்ப சனி பகவான் உங்களுக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போக போறார் அப்ப ராகுவோட இணையக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள் அதற்கப்பறம் பார்த்து ரெண்டரை வருட காலங்கள் அங்க இந்த தான் இருக்க போறார் அப்ப சனி பகவான் என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு அனுபவத்தையும் கொடுத்து பாடத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு ஆசானாக செயல்படக்கூடியவர் சனி பகவான் அப்போ இந்த சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு

இப்போ குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து விரைய செலவுகள் ஆன்மீக செலவுகள் மருத்துவ செலவுகள் மனைவி விட்டு பிரிந்து வாழ்றது கணவருக்கும் மனைவிக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் தொழில் ரீதியாக கொஞ்சம் ஆஹ் இழப்புகள் அல்லது தொழிலுக்காக சொந்த ஊருக்கு வேற ஊருக்கு போய் தொழில் பண்ண வேண்டிய ஒரு இடம் மாற்றங்கள் இதெல்லாமே உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் நிச்சயமாக நடக்கும் இந்த மேக்கு மேல பாத்துட்டீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ள வருவார் நம்ம ஃபர்ஸ்ட் குருவினுடைய தன்மையை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் குரு அப்படின்னா ஒரு ஆசான் மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடியவர்கள் பொறுமை நிதானம் புகழ் அதே போல யோசிச்சு முடிவெடுக்கிறது சகிப்புத்தன்மை பரோபகாரம் இதெல்லாமே குரு அதற்கப்புறம் கொடுப்பார் பன்னெண்டு இருக்கிறப்ப உங்களுக்கு நிறைய அலைச்சல் திகிச்சல் எல்லாம் நிறைய கொடுத்துருப்பாரு ஓஞ்சு கோந்தருக்கு வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கு இப்ப அந்த குரு மாறும் பொழுது ஒரு அமைதியை கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிருவார் அப்ப இந்த குரு உங்களுக்கு லக்னத்துக்கு வரும் பொழுது ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியாகி குரு லக்னத்துக்கு வரும் பொழுது கொஞ்சம் மாற்றங்களும் தொழில ஒரு வளர்ச்சியும் திருமணம் சார்ந்த விஷயங்களும் ஏன்னா அவங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி லந்தம் ஏறும்பொழுது பொழுது ராசி ஏறும் பொழுது திருமண வரன் சுப நிகழ்ச்சிகள் இது எல்லாமே இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டு குழந்தை பிராப்தம் பணவரவு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல டல்லா இருந்தீங்கனாலும் கூட ஓரளவுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு பத்துங்கிறது கர்மாஸ்தானம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை கூட இந்த குரு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்க இந்த கேது பகவான் கேது எங்க இருக்காரு இப்போ நாலாம் வீட்டுல இருக்காரு நாலாம் வீட்டுல ஒரு நிம்மதியே இல்லைங்க வீடு மன வீட்டுக்குள்ளேயே இருக்க தோண மாட்டேங்குது நிம்மதியே இல்ல மனசே சரியில்லை ஆரோக்கியம் சரியில்லை மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வந்து அம்மா கூட சண்டை அம்மாவுக்கும் மருத்துவ செலவு அம்மாவுக்கும் எனக்கு ஒரே பிரச்சனை சில பேருக்கு தவறையும் கூட போயிருக்கு அதை கூட நம்ம பார்க்கணும் சோ இப்ப இந்த கேது இப்படி இருந்த கேது அடுத்தது மூணாம் வீட்டுக்கு வரக்கூடாது மூணாம் வீடு அப்படிங்கிறது கேதுவுக்கு ஒரு நல்ல வீடு தான் அதுல மாற்றம் கிடையாது விஜய வீரிய ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் வெற்றிக்குண்டான இடமும் இடமாற்றத்துக்கு உண்டான இடமும் ஒரு மூணாம் மூன்றாம் தான் காரிய உண்டான இடமும் ஒரு மூன்றாம் இடம்தான் ஆனா கேது தடை கிரகம் இல்லையா கேது வந்து ஸ்பிரிச்சுவலான லைஃபுக்கு ஓகே ஆனா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த கேது சப்போர்ட் பண்ணாது அப்ப அவர் மூணாம் இடத்துக்கு வரும்பொழுது மூணுங்கிறது உங்களுடைய இளைய சகோதரம் உங்களுடைய சகோதர உறவுகளை சொல்லக்கூடிய அப்ப அவர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் என்ட்ரி பண்ணுவார் அடுத்தது பாதி இந்த மூணாம் இடத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு கேது நம்ம கிரகங்கள் ஒவ்வொருத்தரவு பயிற்சி ஆகும்போது நம்மளுக்கு ஒரு விஷயத்த சொல்லி தான் அவங்க போவாங்க இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு இந்த ஹார்ட் இந்த இந்த அளவுக்கு நீ எஃபோர்ட் போட்டீங்கன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணு என்ன கொஞ்சம் நீ மேல போ நீ இவங்களை நம்பாத நீ இவங்களை நம்பு அப்படிங்கறது எல்லாமே கேது கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்ப மூணாம் இடம் அப்படிங்கிறது யார நம்பணும் நம்ப கூடாது என்ன மாதிரி விஷயங்கள் அப்படிங்கறத தெளிவா காட்டிட்டு போயிடுவார் அடுத்தது பாருங்க ராகு பகவான் இந்த ராகு நேராக உங்களுக்கு பத்தாம் வீட்டில் இருந்துட்டு இருந்தார் பத்துல இருந்து தொழில கொஞ்சம் வளர்ச்சி கண்டிப்பா கொடுத்துருப்பார் கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவும் நீங்க போயிட்டு இருந்துருப்பீங்க தொழில அடுத்து இந்த ராகு பாருங்க ஒன்பதாம் இடத்துக்கு வருவார் இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வரும் பொழுது யாராவது பூர்வீக சொத்துல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஊரை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு இதெல்லாம் போல நினைக்கிறீங்கன்னா இந்த ராகு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தாராளமாக நீங்க முயற்சி பண்ணுங்க நிச்சயமா நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதே போல பத்துல இப்போ ராகு வந்து உங்களுக்கு மே மே மாசம் வரைக்கும் ராகு கேதுக்கள் இதே இடத்துலதான் இருக்கும் அப்ப மே மாதம் வரைக்கும் அங்க இருக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி உண்டு என்றாலும் தொழில் நிறைய அலைச்சலும் இருக்கும் மன போராட்டங்களும் தொழில் ரீதியாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்து இந்த ராகுவும் கீழே இறங்கி இந்த சனி பகவானும் மேல ஏறும் பொழுது இந்த மிதன ராசிக்கு நிச்சயமாக ஒரு தொழில் ரீதியான ஒரு பாடத்தை கற்பித்து கொடுப்பார் அப்ப பத்துல சனி வரும் பொழுது நிச்சயமாக பத்துல ஒரு பாதி பதினொன்னு பாவி இருக்கணும் அப்படிங்கிறது முக்கிய உண்மை அப்ப பத்துக்கு பாவி வரப்போறாரு போறாரு அப்ப பத்துல முதல்ல ஒரு பாவி இருந்தா இப்போ மீண்டும் ஒரு பாவி அப்ப சனி வரும்போது தொழில பிரச்சனைகள் இருக்காது அப்ப தொழில் ரீதியா உங்களுக்கு அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும் தொழிலே இல்லாம இருப்பவர்களுக்கு கூட சனி உள்ள என்ட்ரி ஆனா இதுதான்பா தொழில் இத புரிச்சுக்கோ இதுதான் தொழில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் இந்த சூட்சமத்தை பிடிச்சு நீ வெற்றி பெறு அப்படிங்கிற நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்துரு சனி பகவான் அனுபவ அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் அதே போல எது எது உனக்கு வேணும் எது இது வேண்டாம் நீ இதுதான் செய்ய இதுதான் செய்யக்கூடிய கூடாது அப்படிங்கிறத தெல்ல தெளிவா காட்டக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா சனி பகவான் தான் அப்ப அவர் தொழில் ஸ்தானத்துக்கு உள்ள வரும்பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னா நிச்சயமாக ஒரு தொழிலை உங்களுக்கு காட்டி கொடுப்பார் அப்படிங்கறதுல மாற்றமே கிடையாது இது இந்த தொழில புடிச்சுக்கோங்க அடுத்த சனி மாறும் பொழுது மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை இப்போ தொழில கத்துக்கோங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் சனி இல்லை என்ட்ரி ஆவார் அப்படிங்கிறது உண்மை தொழில் தெரிஞ்சவங்களுக்கும் இன்னும் மீண்டும் ஒரு ரெண்டு மூணு பிரான்ச்சஸோ அல்லது ரெண்டு மூணு பயிற்சிகளோ அல்லது ஏதாவது ஏதோ ஒண்ணு உங்களுக்கு நிச்சயமாக பண்ணி கொடுப்பார் அப்படிங்கறது உண்மையான ஒரு விஷயம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேதுக்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கும் ஆனா சொந்த ஊர்ல இருந்து ஏதாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் நிச்சயமாக நன்மையை தருவார் மற்றபடி ஒன்பதுல ராகு வரும் பொழுது இன்னொரு அஹ் நெகட்டிவா சொல்றாங்க இப்படி எல்லாம் சொல்றாங்க அப்படிலாம் நீங்க எடுத்து இருக்கக்கூடாது பாசிட்டிவ் எந்த அளவுக்கு இருக்குதோ எந்த கிரகமாக இருந்தாலும் ஐம்பது சதவீதம் பாசிட்டிவ் ஐம்பது சதவீதம் நெகட்டிவ் கொடுத்தே தீரும் அப்படிங்கிற உண்மை மற்றவர்களை போல அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் ஓகோன்னு இருப்பீங்க அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா நிச்சயமாக பத்தாம் இடத்துல சனி வரும்போது பத்துங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்றோம் ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வரும்போது கொஞ்சம் அப்பா உங்களுடைய அப்பா உங்களுடைய பங்காளி உறவுகள் இதுல ஏதாவது ஒரு கர்மா அப்பா அப்பாவுடைய அவருடைய கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க ஒரு மருத்துவ செலவாக கூட முடியலாம் அதே போல உங்க பங்காளி உறவுகள்லயும் ஏதாவது ஒரு இதுல சனி ராகு மாறும்போது ஏதாவது ஒரு கர்மாவில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட வரும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இதற்காக வந்து இது நெகட்டிவா சொல்லாதீங்க இப்படி சொல்லி எங்க மனசை கலங்கடிக்காதீங்க அப்படின்லாம் சொல்ல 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 வேண்டாம் முன்னெச்சரிக்கை பதிவு மட்டுமே நான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன் இதெல்லாம் வரும் மனதை தேக்கிக் கொள்ளுங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த தசா இருந்தாலும் உலகம் உருண்டைதான் ஒரு பக்கம் வெளிச்சமா இருந்தா ஒரு பக்கம் இருந்தா கிரகங்களாக இருந்தாலும் ஒரு பக்கம் பாசிட்டிவ் ஒரு பக்கம் நெகட்டிவ் இந்த காலத்துல இது வரும் அப்படிங்கறத நான் முதல்ல சொல்றதுனால நீங்க கொஞ்சம் அந்த விஷயத்திற்கு உண்டான இது பண்ண முடியுமோ ஒரு வழிபாடுகளோ ஏதாவது வழிபாடுகள் செய்யும்பொழுது நமக்கு பெருசாக வந்து சிரிசா பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு நான் அட்வைஸன் மிதனராசிக்கு மற்றபடி பாத்துக்கிங்கன்னா பொறுமை நிதானம் ஆஹ் அதே போல பரோபகாரம் தொழில் எல்லாத்தையும் அன்பு பாசம் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் இந்த வருஷத்துக்கு குறைவில்லாம இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்தினுடைய சரணம்